இந்து மதத்துக்கே ஒரு கருப்பு புள்ளி யார் என்று கேட்டால் இந்த எச்ச ராஜா தான். இந்து மதம் டோட்டலா எச்ச ராஜா குத்தி குட்டாங்க. bjp இந்து முன்னணி இவங்களுக்கெல்லாம் குத்தி குட்டாங்க. அது முருகர் மாநாடு கிடையாது, சங்கிகள் மாநாடு, மதவாத மாநாடு. இவங்களுக்கு முருகர் மேல பக்தி கிடையாது. இந்து மத ஓட்டை நம்ம கவர் பண்ணணும். முருகர் மாநாடு அது முருகர் மாநாடு இல்ல, அது ஒரு மதவாத மாநாடு, ஒரு மோசடி மாநாடு. நீ என்ன வேணாலும் பேசுவ எச்ச பையன், நீ என்ன வேணாலும் பேசுவ, பொறுக்கி பையன், நீ என்ன வேணாலும் பேசுவ. இது வரைக்கும் நீ அடி வாங்காத சுத்திரன்னு கேட்டா உன்னையும் பாதுகாக்கிறது எந்த முதலமைச்சரை விமர்சனம் பண்றியோ மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதி. கடவுள் பேர் நீங்க எல்லாம் சொல்லாதீங்கடா, இந்து மத்த பேர் நீங்க சொல்லாதீங்கடா. இந்து மதத்துக்கே நீங்க உங்களால் தான்டா கீடு. இந்து மதத்து கெட்ட பேரு உங்களால் தான்டா. அவன் எல்லா மதத்துக்கு விரோதியா இருந்து என் மதம் மட்டும்தான் பேசுறான்னா அவனை இந்த நாட்டுல இருந்து செருப்பு வச்சு ஓட்டணும் யாரா இருந்தாலும். Maichennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட மாடல் அரசின் சார்பில் அருள்மிகு பழனி திருக்கோயிலில் முருகர் மாநாடு நடைபெற்றது. இந்து சமய அறநிலைத்துறை சார்பிலே, அரசாங்கத்தின் சார்பில், இந்து சமய அறநிலைத்துறையின் சார்பிலே முருகர் மாநாடு நடைபெற்றது. உலகமே போற்றுகின்ற அளவுக்கு அந்த மாநாடு நடைபெற்றது. உலகம் முழுவதிலும் வந்து அனைத்து பக்தர்களும் அந்த மாநாட்டிலே பங்கேற்றார்கள். இங்க ஜாதி வித்தியாசம் எல்லாம் கிடையாது, கட்சி வேறுபாடெல்லாம் கிடையாது. எல்லோரும் முருக பக்தர்கள் அனைவரும் அந்த மாநாட்டிலே பங்கேற்று அற்புதமான சொற்பொழிவுகள், முருக பாடல்கள் அதெல்லாம் அந்த மாநாட்டில் பார்த்தோம். முருகரே நேராக வந்தது போல் ஒரு உணர்வு வந்தது அந்த மாநாட்டை பார்க்கும்போது. அந்த மாநாட்டை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர், அன்பு தலைவர், தேச தலைவர், இந்தியாவின் முதன்மை முதல்வர், அன்பு தலைவர் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி, அவர் ஆலோசனைப்படி அந்த மாநாட்டை இந்தியாவிலே நம்பர் ஒன் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய தலைவர் தளபதி அவர்களால் செயல் பாபு என்று பாராட்டப்படுகிற மாண்புமிகு அண்ணன் சேகர் பாபு அவர்கள் அந்த மாநாட்டை நடத்தினார். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சேகர் பாபு அவர்கள் அந்த மாநாட்டை நடத்தினார். அவரே ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதி. ஆன்மீகத்தின் ஒட்டுமொத்த இருப்பிடம் அண்ணன் சேகர் பாபு அவர்கள், ஐயப்ப பக்தர். இந்த மாநாடு நடத்தி ஒட்டுமொத்த இந்துக்கள் எல்லாம் திராவிட மாடல் அரசை பாராட்டினார்கள். ஏதோ இந்து விரோத அரசு இந்த திராவிட மாடல் திமுக அரசு, இந்து விரோத ஒரு நபர் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். ஒட்டுமொத்த திமுகவே anti Hindu, Dravidian model government anti Hindu என்று bjp பிரச்சாரம் செய்கிறார். அதுலயும் அந்த எச்ச ராஜா அந்த தான் இதை சொல்றது, இந்து விரோதி, இந்து விரோதி, முக்கிய முக்கியமான இந்து விரோதி, ஒரு fraud Hindu, four twenty four twenty eight forty Hindu, Hindu பேரை சொல்லி ஏமாத்தி இந்து மதத்துக்கே ஒரு கருப்பு புள்ளி யார் என்று கேட்டால் இந்த எச்ச ராஜா தான். இந்த பதிவே எச்ச ராஜாக்காக தான், இந்த பதிவே எச்ச ராஜாக்காக தான், எச்ச ராஜா தான். ஆனா அற்புதமான ஒரு மாநாடு நடத்தி எல்லாரும் இந்து மதத்தை மதிக்கக்கூடிய ஒரு அரசு எது என்று கேட்டால் இந்தியாவிலே எந்த கட்சி சாமி கும்பிடாத கட்சி, இந்து மதத்துக்கு விரோத கட்சி என்று சொல்கிறாரோ அந்த கட்சி திமுக ஆட்சி செய்கிற தமிழ்நாடுடைய திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் அரசு தான் இன்றைக்கு ஆன்மீகத்துக்கு மரியாதை கொடுக்கிறது, இந்து மதத்தை மதிக்கிறது, இந்து மத கடவுளுடைய மதிக்கிறார்கள், இந்து வழிபாடுகளுக்கு அவர்கள் மிகவும் அங்கீகாரம் தருகிறார் என்று எல்லோரும் திராவிட மாடல் அரசை மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களை பாராட்டினார்கள். அந்த மாநாட்டை நடத்திய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களை பாராட்டினார். சரிங்களா? ஆனா அப்ப அந்த மாநாட்டை குறை சொன்னது யாரு? bjp சங்கிங்க, ஆர் எஸ் எஸ், விஸ்வ இந்து பரிஷத்து, இந்து முன்னணி, இவங்கெல்லாம், அதாவது அந்த சங்கி கூட்டங்கள்லாம் அந்த மாநாட்டை குறை சொன்னாங்க. ஆனா அந்த மாநாட்டுக்கு இந்திய இசை சவுந்தரராஜன் வந்தாங்க. பாஜகவிலே தேசிய பொதுக்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய சகோதரி திருமதி இந்தி இசை சவுந்தரராஜன். அவங்க தமிழ் இசை கிடையாதுங்க, அவங்க தமிழ் இசை கிடையாதுங்க, அவங்க வந்து இந்தி இசை. ஏன்னா அவங்க தமிழுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. ஏன்னா எப்பவுமே அதை நான் பதிவு பண்ணுவேன். இந்த bjp கார குறித்து பேச செய்தி நான் பதிவு பண்ணிட்டே தான் இருப்பேன். இந்தி இசை சவுந்தரராஜனே பங்கேற்றார் அந்த மாநாட்டில். திராவிட மாடல் அரசு நடை நடத்திய அந்த மாநாட்டில் தமிழ் இசை இந்தி இசை இந்தி இசை சவுந்தரராஜனே பங்கேற்று அந்த மாநாட்டை பாராட்டி கூட பாராட்டினாங்க அந்த அம்மா. இப்ப அந்த மாநாட்டு நடத்தின உடனே அதை குறை சொன்னது யாருன்னு கேட்டா இந்த எச்ச ராஜா. ஆமா, அந்த எச்ச ராஜா தான் அதை குறை சொன்னது. ஏன்னா இந்து மதம் டோட்டலா இவனுக்கு தான் குத்தி குட்டுக்கிறாங்க. இந்து மதம் டோட்டலா எச்ச ராஜா குத்தி குட்டாங்க, bjp இந்து முன்னணி இவங்களுக்கெல்லாம் குத்தி குட்டாங்க. அது குறை சொன்னாங்க. மாநாடு சிறப்பா நடத்தி எல்லாரும் பாராட்டினாங்க. அந்த மாநாடு போட அப்படியே கண்ணிலே இருக்குது. இப்போ இவங்க நீங்க நடத்ததா இந்து மாநாடு, நீங்க நாங்க நடத்துறோம் பாரு முருகர் மாநாடுன்னு இப்போ ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி என்னவோ அவங்க நடத்துறாங்க மாநாடு, முருகர் மாநாடு நடத்துறாங்க. மன்னிக்க வேண்டும், சங்கிகள் மாநாடு, அது மதவாத மாநாடு, அது முருகர் மாநாடு கிடையாது. அது நடத்துறது யாருன்னு கேட்டா bjp யின் ஆதரவோடு ஆர் எஸ் எஸ் ஆதரவோடு இந்து முன்னணி அந்த மாநாடு நடத்துறாங்க. பேருக்கு இந்து முன்னணி நடத்துறது bjp ஆர் எஸ் எஸ் இவனுக்கு நடத்துற மாநாடு தான் அது. அதனால அவனு நடத்துற மாநாடு அது வந்து சங்கிகள் மாநாடு, மதவாத மாநாடு. இந்த நாட்டிலே மதக்கலவரத்தை தூண்டுவதற்கென்று நடத்தப்படுகிற ஒரு மாநாடு தான் மதுரையிலே முருகர் மாநாடு. முருகர் பேர் நீங்க எல்லாம் சொல்லாதீங்கடா, தமிழ் கடவுள் பேர் நீங்க எல்லாம் சொல்லாதீங்க, அந்த கடவுளுக்கே அது வந்து கேவலம், நீங்க எல்லாம் முருகர் பேரை சொல்றது. அந்த மாநாடு நடத்துறானுங்க. அந்த மாநாடு நடத்துறது அந்த அந்த மாநாட்டுக்கு யாரை கூப்பிடுறாங்க பாருங்களேன். இப்ப முருகர்னா யார் அடையாளம்? கிருபானந்த வாரியார் தான். இருபத்தி ஒரு நாயன்மார்ல அவரையும் சேர்த்துக்கினாங்க. அவரு ஒரு நாயன்மார் கிருபானந்த வாரியார், நம் கண்ணு முன்னால வாழ்ந்தவர். அவர் தரப்பினர் யாருன்னா கூப்பிட்டீங்களா? சத்தியவேல் பேரன் அவரை கூப்பிட்டீங்களா? யாரு அந்த மாநாட்டுக்கு நீங்க கூப்பிடுறீங்க? பூரா bjp ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி இவனுக்கு தான் வரானுங்க.
யோகி ஆதித்யநாத் யாருங்க? யோகி ஆதித்யநாத் யாரு? யோகி ஆதித்யநாத் கூப்பிடுறாங்க அந்த மாநாட்டுக்கு. பவன் கல்யாண் நம்பர் ஒன் சங்கி, ஆந்திரானுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண். இவங்க கூப்பிடுறதெல்லாம் பாருங்க, இப்படிப்பட்ட ஆளுங்க தான் கூப்பிடுறாங்க. இப்படி வடமாநிலத்தில் இருக்கிற சாமியாருங்க, இவங்களெல்லாம் இந்த மாநாட்டுக்கு இவங்க கூப்பிடுறது. இந்த கோயில்ல வந்துட்டு ஆதீனங்கள் மிரட்டி ஒரு நாலஞ்சு பேரை கூப்பிடுறாங்க. அப்புறமா இந்த காசுக்காக வர வரப்போற கூட்டம் எல்லாம் கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் bjp சங்கிங்க, bjp சங்கிங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த மாநாட்டை நடத்துறாங்க. அந்த மாநாட்டு குறித்து ஆலோசனை பண்றதுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாளைக்கு மதுரைக்கு வராரு. அவர் அவங்க கட்சி விவகாரம் பேச வராரு, கட்சி விவகாரம் பேச வராரு. அப்படியே இந்த மாநாட்டை எப்படி நடத்துறதுன்னு யூகத்தை அமைக்கிறாங்க. ஏன்னா இந்து மத ஓட்டை நம்ம கவர் பண்ணணும். முருகர் மேல பக்தி எல்லாம் இவனுங்களுக்கு கிடையாது, இவனுங்களுக்கு முருகர் மேல பக்தி கிடையாது. இந்து மத ஓட்டை நம்ம கவர் பண்ணணும். இந்து மத ஓட்டை நம்ம இந்து விரோத அரசு திராவிட மாடல் அரசு, இந்து விரோத அரசு திராவிட மாடல் அரசு, இந்து விரோத முதலமைச்சர் தலைவர் தளபதி ஸ்டாலின் சொல்றோம். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சேகர் பாபு அவர்களை இவன் இந்த எச்ச ராஜா என்ன சொல்றது கேட்டா அலோலியா பாபுன்றது. அவரே இந்து இல்லைன்றான். யாரு? இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு பார்த்து இந்து இல்லைன்றான் இந்த எச்ச ராஜா. இவங்களுக்கெல்லாம் நான் என்ன மரியாதை தரணும்? மரியாதை கொடுத்து என்னால பேச முடியாது. இவன் தான் இந்துவான், இவன் தான் இந்துவான். இந்த மாநாடு பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு அமித்ஷா வந்து டிஸ்கஸ் பண்றது, டிஸ்கஸ் பண்ணிட்டு எப்படி நடத்தணும்னு சொல்லிட்டு நான் இந்து மத ஓட்டுகளை கவர்றதுக்கு, இந்து இந்து மக்களை ஏமாற்றுவதற்கு, நமது இந்து மதத்தை ஏமாற்றுவதற்கு ஒரு மோசடித்தனமான மாநாட்டை சங்கிகள் நடத்துகிறார்கள் மதுரையிலே. முருகர் மாநாடு. அது முருகர் மாநாடு இல்ல, அது ஒரு மதவாத மாநாடு, ஒரு மோசடி மாநாடு. மதவாத சக்திகள் நடத்துகிற அந்த மாநாடு. அந்த மாநாடு நடத்துவது நம்ம மண்ணுக்கு ஆபத்து. அமைதி பூங்காவனமாக இருக்கிற தமிழ்நாட்டிலே, மதக்கலவரம் இல்லாத தமிழ்நாட்டில் இந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் நாம் எல்லாம் சகோதரத்தோடு பழகி கொண்டிருக்கிற இந்த மண்ணிலே ஒரு மதக்கலவரத்தை தூண்டுவதற்காக நடத்தப்படுகிற மதுரையிலே ஒரு மதக்கலவர மாநாடு, மதவாத மாநாடு தான் இவர்கள் நம் தமிழ் கடவுள் முருகன் பேரிலே ஒரு மாநாடு நடத்துகிறார்கள். அது உணர்வுபூர்வமாக நடத்தப்படுகிற மாநாட்டில்லை. அதுல அந்த எச்ச ராஜா பேட்டி கொடுக்கும்போது அந்த மாநாடு நாங்க நடத்தே ஆகணும், அனுமதி வாங்கி ஆகணும்னு முதலமைச்சர் குறித்து தவறா பேசுறான் தான். ஆனா முதலமைச்சர் என்ன சொல்றாரு? மாண்புமிகு தலைவர் தளபதி ராஜா பத்தி ஏன்பா பேசுறேன்னு ஒரு வருஷம் முன்னாலே என்கிட்ட சொன்னார், என்கிட்ட கேட்டார், என்கிட்ட கே என்கிட்ட சொன்னார். முதலமைச்சர் அறையில, தலைமை செயலகத்துல முதலமைச்சர் அறையில நடந்த விவாதம் இது. எச்ச அந்த எச் ராஜா பத்தி எல்லாம் அவரை பத்தி எல்லாம் ஏன் நீ அப்படி எல்லாம் பேசுற, பேசாதனா அவர் எவ்வளவு மரியாதை தராரு. ஆனா அந்த மரியாதை ஒரு எச்ச பையன் உங்களுக்கு அந்த மரியாதை இருக்குதா? துண்டு சீட்டு முதலமைச்சர்ன்றான், பொறம்போக்கு.
நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதி பார்த்து, நான் என்ன உன்ன மாதிரி கேப் மாதிரித்தனமா பொறுக்கித்தனமா பேச முடியும்? நீ என்ன வேணாலும் பேசுவ எச்ச பையன், நீ என்ன வேணாலும் பேசுவ, பொறுக்கி பையன், நீ என்ன வேணாலும் பேசுவ. அவர் ஒரு முதலமைச்சர். அவரு அவர் பேசுற ஒரு ஒரு வார்த்தையும் பேசும்போது பார்த்து பேசணும். உலகமே அவரை பார்த்துட்டு இருக்கு. குறிப்பில்லாம பேசக்கூடாது. அவர் என்ன பேசுறாலும் குறிப்போட அவர் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர், உனக்கும் அவர் தலைவர், உனக்கும் அவர் தான் முதலமைச்சர். நீ இன்னைக்கு இவ்வளவு பேசி எச்ச பையன் எச்ச ராஜா, இன்னைக்கு நீ இவ்வளவு பேசி எங்கே அவருக்கு ஒரு சின்ன கல்லடி கூட படாம நீ இன்னைக்கு இந்த நாட்டுல உலா வந்துட்டு இருக்கன்னு கேட்டா உன்னை பாதுகாக்கிறது முதலமைச்சர். திராவிட மாடல் அரசு உனக்கு காவல்துறை பாதுகாப்பு போட்டு நீ எங்க போனாலும் போலீஸ் பாதுகாப்பு போட்டு அந்த ஆள் வாய் சும்மா இருக்காது, அதனால அந்த ஆள் பேசுவான், உதவாங்குவான், அடி வாங்குவான், அந்த ஆள் கிறிஸ்துவரை பத்தி பேசுவான், இஸ்லாமரை பத்தி பேசுவான், அந்த ஆள் உத வாங்குவான்னு சொல்லி உன்னை பாதுகாத்து இது வரைக்கும் நீ அடி வாங்காத நரம்படி நாராயணா, இது வரைக்கும் நீ அடி வாங்காத சுத்திருக்கிறன்னு கேட்டா உன்னையும் பாதுகாக்கிறது எந்த முதலமைச்சரை விமர்சனம் பண்றியோ மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதி. அதை தெரிஞ்சுக்கோ. இவனுக்கு இந்த மாநாட்டை எப்பயும் நடத்த வேண்டியதுங்க. இந்த திருப்பரங்குன்றத்துல போய் அந்த தர்கா மேட்டர்ல தகராறு பண்ணானு தெரியுமா உங்களுக்கு? திருப்பரங்குன்றத்தை தர்கா மேட்டர் தகராறு பண்ண தர்கா வாங்க வந்து இடிக்கணும் எடுக்கணும்னு எல்லாம் இவன் எச்ச பையன் இந்த ராஜா பண்ண வேலை தான் அது. தர்காவை இடிக்கணும்னு தகராறு பண்ண அவனுக்கு அப்ப கோர்ட்ல உனக்கு அனுமதி கொடுக்கல. இவன் தானே கலவரத்தை பண்ண கலவரம் பண்ணதான் போறானுங்க, கலவரம் பண்ண போறான்னு கோர்ட்ல அனுமதி கொடுக்கல. இப்போ அந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நடத்துறேன்னு சொல்லி அப்ப அதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கான வேலையை பார்த்து மாநாடு நடத்துறதை பத்தி எங்களுக்கு எந்த விதமான அரசாங்கத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த விதமான ஆட்சேபனும் கிடையாது. ஆனா நடத்துறது யார் அதை பாருங்க. அந்த மாநாட்டுல யார் சார் வர போறாங்க? பூரா சங்கிங்க அந்த மாநாட்டுக்கு வராங்க சார். பூரா சங்கிங்க, இந்தியாவில் இருக்கிற அத்தனை சங்கிங்க அந்த மாநாட்டுக்கு வராங்க. இந்தியாவில் இருக்கிற அத்தனை சங்கிங்க அந்த மாநாட்டுக்கு வராங்க. நான் தான் சொல்றேன், கிருபானந்த வாரியார் பேரனே கூப்பிடல, சுகி சிவத்தை கூப்பிட்டீங்களா? அவர் சின்ன பாப்பா ஒண்ணு பேர் தெரியல. மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய சேகர் பாபு தான் அந்த பாப்பா கூப்பிட்டு வந்தார். என்ன பாட்டு பாடிச்சப்பா அந்த மாநாட்டுல, ஐயோ இந்த கண்ணு அப்படியே நாட்டியம் ஆடிச்சு. அந்த மாநாட்டுல பாடினவங்க எல்லாருமே ஆன்மீக சொற்பொழிவுகள் அப்படியே தேவலோகத்தில் இருந்த மாதிரி இருந்துச்சு. திராவிட மாடல் அரசிலே தலைவர் தளபதியினுடைய வழிகாட்டுதல்படி மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் நடத்திய அந்த மாநாடு அப்படியே அப்படியே அந்த மாநாடு பார்க்கும்போது அப்படியே ஒரு தேவலோகத்துல சொர்க்கத்தில் இருந்த மாதிரி கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் கடவுள் நம்பிக்கை வந்துச்சு அந்த மாநாடை பார்க்கும்போது. ஒரு ஒரு ஆன்மீக மாநாடுனா அப்படி இருக்கணும். எல்லாருக்கும் என்ன அற்புதம், எல்லாருக்கும் சமமான அன்னதானம், எல்லாருக்கும் ஒரு உணவு வழங்கி அவ்வளவு அருமையான மாநாட்டை நடத்தி காணொலி காட்சி மூலியமா தளபதி கூட பேசினாரு. தலைவர் தளபதியை பாராட்டினாரு, எல்லாரும் பாராட்டின அளவுக்கு அந்த மாதிரி ஒரு அற்புதமான மாநாடு. அந்த மாதிரி மாநாடு உங்க சங்கிங்க நடத்துற அந்த மாநாடு இருக்குமா? அதனாலதான் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் நான் சேகர் பாபு அழகா சொன்னார், அது சங்கி அந்த மாநாட்டில் நீங்க பங்கேற்பீங்களான்னு கேக்குறாங்க பத்திரிகையாளர். அது சங்கிகள் நடத்துற மாநாடுங்க, அது சங்கிகள் நடத்துற மாநாடு. அதுக்கு இந்த எச்ச ராஜா நீ என்ன சொல்ற, ஆஹ் சேகர் பாபு இந்துவே கிடையாதுன்ற, ஐயப்பனு மாலை போட்டா நீ கேக்குறிய, நீ இந்துவா? நீ இந்துவா? நீ அவரு இந்து இல்லைன்றான். வருஷத்துல பாதி நாள் ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டுன்னு இருக்காரு. ஏன் அவர் இந்து இல்லைன்னா அதுக்கு என்ன சொல்றான் இவன்? இந்த மத்த மத்த மதத்தினர்லாம் போய் bjp இருக்கீங்கல்ல, குறிப்பா பட்டியலினத்தினர் bjp இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன சொல்றான் தெரியுமா? இருந்தாலே சேகர் பாபு வந்து அலோலியா பாபு. ஏன்னா அவர் அலோலியான்னு சொல்லிட்டாரான். சொன்னா என்னடா தப்பு? அலோலியான்னு சொன்னா என்ன தப்பு? ஒரு கிறிஸ்தவ நிகழ்ச்சிக்கு போறாரு, ஒரு கிறிஸ்தவ நிகழ்ச்சிக்கு போகும்போது அலோலியான்னாரு, என்ன தப்பு இதுல? அந்த மதத்தை மதிக்கிறாரு, அந்த மத கடவுள், அது ஒரு புனிதமான வார்த்தை அலோலியான்றது. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, ஆறு முகத்தனனுக்கு அரோகரா, நம்ம சொல்றோம்ல முருகருக்கு, அந்த மாதிரி அது அது ஒரு அது ஒரு புனிதமான வார்த்தை கிறிஸ்தவத்துல அலோலியான்றது. அது அந்த அந்த நிகழ்ச்சிக்கு போகும்போது அலோலியானார், என்ன தப்பு? நீ தான் கிறிஸ்டியனை விமர்சனம் பண்ற, இஸ்லாமியர் விமர்சனம் பண்ற, நீ ஏன்டா போய் முஸ்லீம் வீட்டுல பிரியாணி சாப்பிடுற, அது கீடுன்றான். இதை இந்த எச்ச பையன் ராஜா முஸ்லீம் வீட்டுல போய் நீ ஏன் பிரியாணி சாப்பிடுறான்றான், அலோலியா பாபுன்றான். நீ உண்மையான இந்துவா எச்ச கேக்குற, நீ உண்மை, நீ ஃப்ராட் இந்து. எந்த இந்து கோயிலுக்காவது ஒரு ரூபாய் டொனேஷன் கொடுத்துக்கிறியா? கோயில் துட்டை திருடி சாப்பிடுறானா நீங்க? நீங்க bjp ஆர் எஸ் எஸ் காரணங்க எல்லா கோயில் சொத்தை கொள்ளையடிச்சுங்க. பத்து வருஷம் கோயில் சொத்தை கொள்ளையடிச்சு, நகையெல்லாம் கொள்ளையடிச்சு, கோயில் சொத்தை அபகரிச்சு, எந்த வாடகை கட்டாம நீங்க பார்த்த அயோக்கியத்தனமான வேலை. கோயில்களுக்கு ஒரு பூஜை பண்ணாம கோயில் எல்லாம் பூத்து பங்களா மாதிரி இருந்துச்சு. திராவிட மாடல் அரசு மலர்ந்த பிறகு இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வர் அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக மாண்புமிகு அண்ணன் சேகர்பாபு நியமிக்கப்பட்ட பிறகுதான் எல்லா கோயில் நகைகளும் மீட்கப்பட்டது. எத்தனையோ ஆய எவ்வளவோ பணங்கள் எல்லாம் வாடகை வசூலாச்சு, கோயில் சொத்து மீட்கப்பட்டது, வாடகை எல்லாம் வசூல் பண்ணி பல கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்யப்பட்டு, எத்தனையோ கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்யப்பட்டு, கோயில்களில் அன்னதானம், அறநிலையத்துறை சார்பிலே கல்லூரி என்று இன்றைக்கு இந்தியாவிலே ஆலயம் என்று சொன்னால் ஒரு கோயிலுக்குள்ள போனா, ஒரு நாத்திகவாதி கோயிலுக்குள்ள போனாலும் கூட அவன் ஆன்மீகவாதியை மாறுகின்ற அளவுக்கு இன்றைக்கு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் தலைவர் தளபதியினுடைய ஆட்சியிலே இன்றைக்கு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சேகர் பாபு சிறப்பாக செயல்படுகிறார் என்று கேட்டால், யாரை பார்த்து நீ இந்து இல்லை என்ற, யாரை பார்த்து இந்து விரோத ஆட்சி என்ற? இந்தியாவுக்குள்ளே எடுத்துக்கோ, எச்ச ராஜாவை கேட்கிற, இந்து சமய அறநிலையத்துறை நடத்தினா தமிழ்நாடு, தமிழ்நாடு அன்னைக்கே திருவாரூர் தேரை சீரமைச்சவர் யாருன்னு கேட்டா கலைஞர். சாமியே கும்பிடாத ஒரு கலைஞர், நாத்திகவாதி தான் கலைஞர், பெரியாராகவே வாழ்ந்த ஒரு கலைஞர் இந்த மண்ணை விட்டு மறையும் வரை. ஆனால் அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் தான் இந்து சமய அறநிலையத்துறை சிறப்பாக இருந்தது. விவசாயிகளுக்கு மட்டும் இலவச மின்சாரம் இல்ல, கோயில்களுக்கும் இலவச மின்சாரம், எல்லா கோயில் குடமுழுக்கு செய்யப்பட்டது.
எனவே ஏ பெரியாரே கோயிலுக்கு அறங்காவலர் குழு தலைவரா இருந்தார். சாமி இல்லைன்னு சொன்ன பெரியாரே கோயிலுக்கு அறங்காவலர் குழு தலைவரா இருந்தார். ஈவேரான்னு சொல்றிய, பெரியார் இல்லைன்னா அனைத்து ஜாதியினர் இன்னைக்கு அர்ச்சகராக இருக்க முடியாது. அவர் சொன்னதான் இன்னைக்கு தளபதி செஞ்சிருக்கார். எல்லா மதத்தினரும் கருவறைக்குள்ள போனோன்னு போராடின ஒரு பெரியார், சாமி கும்பிடாதவர். எனவே திமுக தான் இந்து மதத்தை மதிக்கிறது. திமுக இல்லை என்று சொன்னால் இந்து மதம் நாசமாய் போயிருக்கும். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி, அந்த இந்து முன்னணி, ஆர் எஸ் எஸ், இன்னும் இருக்கிற bjp தொடர்புடைய இந்து அமைப்புகள், இந்து பேரை சொல்லி இந்து மதத்துக்கு விரோதமாக இருக்கிற உங்களிடமிருந்து இந்து மதத்தை பாதுகாக்கிற பொறுப்பு யாருக்கு இருக்கிறது என்று கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது. இந்து மதத்தை பாஜக கோ அந்த பாஜக கம்பெனியிடமிருந்து இந்து மதத்தை, இந்து மத கடவுள்களை, இந்து மத கோயில்களை பாதுகாக்கிற பொறுப்பு யாரிடத்தில் என்று கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது என்று சேலத்தில் நடைபெற்ற இளைஞரணி மாநாட்டில் நாளைய தமிழக மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் பேசினார். உதயநிதி ஸ்டாலின் பேசினார். இப்போ இந்த மாநாட்டை நடத்தி ஒரு அந்த மாநாட்டை என்ன பேச போறானுங்க? பூரா கலவரம் தோன்ற மாதிரி தான் பேச போறானுங்க. அந்த மாநாட்டுல அவனுக்கு பேச போறதுன்னா பூரா கலவரம் தோன்ற மாதிரி பேச போறானுங்க. பார்ப்பனிய மாநாடு, ஆரிய மாநாடு. நம்ம நடத்த வந்து சமத்துவபுர மாநாடு. இந்து மதத்தில் இருக்கிற எல்லா பிரிவினர் பிராமணர்களும் கலந்து கொண்டார்கள். F C, O C, B C, S C, S T எல்லாரும் கலந்துக்கின சமத்துவபுர மாநாடு. நாங்க நடத்தின தமிழ் மாநாடு, முருகர் மாநாடு, சமத்துவபுர மாநாடு. அந்த மாநாட்டை இவன் குறை சொன்னான் எச்ச. இப்ப இந்த மாநாடு நாங்க நடத்துறோம் பாரு, இந்த மாநாடு நாங்க நடத்துறோம் பாரு, நாங்க தான் இந்து, நாங்க தான் இந்து என்று சொல்லி ஒரு கலவரத்தை தூண்டுவதற்கு இந்த மண்ணை கலவர மண்ணாக்க வேண்டும், இது ஒரு மதவாத மண்ணாக்க வேண்டும், இந்த திராவிட மண்ணை திராவிட மாடல் அரசு, இந்த திராவிட மண்ணை திராவிட மாடல் அரசே இதை ஒரு நாங்க ஒரு ஆன்மீக பேரிலே ஒரு கலவரத்தை தூண்டுவதற்காக நம்முடைய தமிழ் கடவுள் முருகன் பேரிலே ஒரு கலவரத்தை தூண்டுவதற்கு மதவாத மாநாடு சங்கிகள் நடத்துகிற அந்த மாநாடு, சங்கிகள் நடத்துகிற அந்த மாநாடு. யாருக்கு முறையாக அழைப்பு கொடுத்த? யார் அனுமதி வாங்கின? நீ மாநாடுக்கு அனுமதி இல்லைன்னு தலைவர் சொல்ல மாட்டார், முதலமைச்சர் சொல்ல மாட்டார், முதலமைச்சர் சொல்ல மாட்டார். இப்ப அந்த மாநாட்டுக்கு ஆட்கள் எப்படி கூட்டிட்டு போறாங்க உங்களுக்கு தெரியுமா? திராவிட மாடல் அரசு பழனியில் நடத்திய மாநாட்டில் பக்தர்கள் அனைத்திரண்டு வந்தார்கள். போட்ட பந்தல் பத்தல, பக்தர்கள் அணித்திரண்டு வந்தார்கள். சிங்கப்பூர், மலேசியா, வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வந்தாங்க பக்தர்கள், எல்லாம் வந்தாங்க. அப்படியே எல்லாரும் அந்த முருகர் பாட்டு பாடும்போது எல்லாரும் சேர்ந்து பாடினாங்க கூட. அவ்வளோ ஒரு ஆன்மீகம் அங்கதான் நான் பார்த்தேன். நாங்க நம்ம நேரா போல டிவியில தான் லைவ்ல தான் பார்த்தோம். ஆன்மீகம் கூட்டம் வந்து இப்ப இந்த மாநாடு கூட்டம் எப்படி வரப்போகுது? அது யார் போவாங்க? அவன் அவன் நடத்துற சங்கி பசங்க நடத்துற பரதேசி அந்த bjp கட்சிக்கார நடத்துற மாநாட்டுக்கு யார் போவாங்க? அது எச்சப்பாய ராஜா அந்த ஆள் தான் தினமும் பேசிட்டு இருக்கான். யார் போறாங்க அந்த மாநாட்டுக்கு?
இப்ப இந்த அரசியல் கட்சியில என்ன சொல்றது, அரசியல் கட்சியில என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்ப காசு கொடுத்து கூட்டு போவாங்க, காசு கொடுத்து கூட்டு போவாங்க. இப்ப அண்ணன் எடப்பாடி பழனிசாமி மீட்டிங் பண்ணாங்கன்னா காசும் கொடுத்துருவாங்க. அவங்க உட்கார்றாங்க இல்ல சேரு, அவங்க உட்கார்றாங்க இல்ல சேரு, அந்த சேர் அவன் போகும்போது எடுத்துன்னு போயிடலாம். இப்ப அண்ணன் எடப்பாடி கூட்டத்துக்கு போனாங்கன்னா அது நடக்குது, காசு குத்துறாங்க, தலைக்கு ஐநூறு குவார்டர் பிரியாணி குத்துறாங்கண்ணே, குத்துட்டு அவங்க உட்கார்றாங்க பாருங்க புது சேர், அந்த போகும்போது அந்த சேரை அவன் எடுத்துன்னு போயிடலாம். ஒரு இடத்துல மீட்டிங் எல்லாம் முடிஞ்சு போயிட்டு யாரும் எந்திச்சு போத உக்காந்தே இருந்தாங்களாம். எல்லாம் வந்துட்டு ஏன் எந்திச்சு போலன்னு கேட்டதுக்கு, இல்ல நாளைக்கு எங்களையும் புக் பண்ணிட்டாங்க, அதனால நாங்க உக்காந்துக்கிறோம். அந்த மாதிரி இவனுங்க மதுரையில் நடத்துற இந்த சங்கிங்க, இந்த மதவாத மாநாடு சங்கிங்க, சங்கி மாநாடு, அது எப்படின்னு கேட்டா அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ஆள் நியமிச்சிட்டான். நியமிச்சுட்டு காசு தலைக்கு இவ்வளோன்னு காசு, தலைக்கு இவ்வளோன்னு காசு கொடுத்து எவனா ஆன்மீக மாநாடு கோட்டை வாங்கி கொடுப்பானா சார்? இந்த சங்கி பசங்களை இதை வச்சே நீ கணக்கு போட்டுங்க. அவனுக்கு அவன் அவனுக்கு அவனுக்கு குவாட்ரு, எவனா அசைவம் சாப்பிடுவானா மாநாட்டுல, அசைவம் வாங்கி தராங்க, வழியிலே பிரியாணி வாங்கி கொடுத்துட்றாங்க. இப்படிதான் அந்த மாநாட்டை கூட்டின்னு வர போறாங்க. இதெல்லாம் பிளான், இந்த வேலை நடந்துனுக்குது. இதெல்லாம் இந்த இதெல்லாம் இந்த எச்ச பயணி தெரியுமா? எச்ச ராஜாக்கு இதெல்லாம் தெரியுமா? ஒரு ஆன்மீக மாநாடுனா கோயிலுக்கு சாமி கும்பிடுறதுக்கு யாருன்னா காசு கொடுத்து கூட்டின்னு வருவாங்களாயா? யோ எச்ச ராஜா, கோயில்ல சாமி கும்பிடுறதுக்கு யாருன்னா காசு கொடுத்து கூட்டின்னு வந்து முருகா முருகா ஞான பண்டிதா முருகான் சொல்றதுக்கு அவனா ஐநூறு ஆயிரம் கொடுப்பா, குவார்டர் பிரியாணி கொடுப்பா. கடவுளை பார்த்தா கையெடுத்து கும்பிடுவோம். நான் எங்க போயிருந்தாலும் கார்ல கோயிலை பார்த்தா கையெடுத்து கும்பிடுவேன். சாமி உற்சவம் போச்சுன்னா, தேர் போச்சுன்னா, இப்ப எங்க ஊர்ல எல்லாம் திருவிழா, கங்கையம்மன் திருவிழா, சிறுசு எங்க டிஸ்ட்ரிக்ட் உள்ள திருவிழா, அம்மன் சிறுசு தலையை எடுத்துட்டு வருவாங்க, கையெடுத்து கும்பிடுவோம். அது எங்களுக்கு ஒரு சந்தோஷம். யாருன்னா அம்மனை கையெடுத்து கும்பிடுறதுனா ஒரு ஐநூறு ரூபாய் புடுறா, அம்மனை குடுறவங்க யாருன்னா சொல்லுவாங்க. ஆனா bjp காரன் சொல்றான்ப்பா, துட்டு கொடுக்குறான் மாநாட்டுக்கு, ஆன்மீக மாநாட்டுக்கு துட்டு குத்து கூட்டம் வராங்க, குவார்டர் பிரியாணி குத்து கூட்டம், எல்லாம் வேலை நடந்துருக்கிறீங்க. அசிங்கமா இதெல்லாம் பேசுறதுக்கு. கடவுள் பேர் நீங்க எல்லாம் சொல்லாதீங்கடா, இந்து மதத்தை பேர் நீங்க சொல்லாதீங்கடா. இந்து மதத்துக்கே நீங்க உங்களால் தான்டா கீடு, இந்து மதத்து கெட்ட பேரு உங்களால் தான்டா. ஒரு மதம் சொன்னா மத்த மதம் நம்மளை மதிக்கணும், கிறிஸ்துவ மதம் நம்மளை மதிக்கணும், இஸ்லாம் மதம் நம்மளை மதிக்கணும். ஆனா நீங்க இந்து மதம் சொல்லி இஸ்லாமியர்களை போட்டு அடிக்கிற, எந்த இடத்துலயும் ஜப வீடு நடக்கக்கூடாது. இவன் தான் அலோலியா பாபுன்றானே, மாண்பு விவேகானந்தன் செயல் பாபு சேகர் பாபு பார்த்து இவன் அலோலியா பாபுன்றானே எச்ச பையன். அப்போ அவன் எல்லா மதத்துக்கு விரோதியா இருந்து என் மதம் மட்டும்தான் பேசுறான்னா அவனை இந்த நாட்டுல இருந்து செருப்பு வச்சு ஓட்டணும் யாரா இருந்தாலும். இந்தியா இது மத இது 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 மதசார்பற்ற நாடு, இது வந்து மதவாத நாடு கிடையாது, மதவாத நாடு கிடையாது. இது வந்து ஒரு இந்துக்களுக்காக மட்டும், இந்து மதம் பிறந்த நாடு, இந்து மதம் பிறந்த நாடு இந்தியா தான். ஆனா இந்துக்களுக்காக மட்டும் நாடு இல்லை, இது மதசார்பற்ற நாடு, இது ஒண்ணும் மதவாத நாடு இல்லை. இங்க இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாரும் இருக்கிறாங்க. இந்தியால இருந்து போனதா புத்த மதம், இந்தியால இருந்து போனதா ஜெயின மதம், சீக்க மதம் இந்தியாவில தான் இருக்கு. சோ எல்லா மதமும் இங்க இருக்கு, எல்லா மதமும் இங்க இருக்கு.
இது மதவாத நாடு கிடையாது, இது மதசார்பற்ற நாடு. ஆனா இது மதவாத நாடா மாறுறதுக்கு தான் வட மாநிலத்தவன் அந்த மாதிரி யோகி ஆதித்யநாத கூட்டணும்னா அந்த பவன் கல்யாண் லேஸ்பட்ட ஆள் கிடையாது. அவன் அவன் நம்பர் ஒன் சங்கியம், நம்பர் ஒன் சங்கி. இதனாலதான் சனாதனத்தை டெங்கு கொசு போல் மலேரியா கொசு போல் ஒழிக்கிறோன்னு நாளைய தமிழக முதல்வர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் பேசினார். இப்பயும் சொல்றேன், நாங்க நடத்துற முருகர் மாநாட்டுல அங்க சனாதனத்தை நாங்க ஒழிச்சிருக்கிறோம். சனாதனத்தை ஒழிக்கிறோம்னு சொன்னா ஆன்மீகத்தை ஒழிச்சிருவான்றது இல்ல. பெரிய ஜாதி சின்ன ஜாதி, நீ தான் சாமி கிட்ட போனோம், நான் போகக்கூடாது, நான் தான் போனோம், நீ போகக்கூடாது, நான் தான் பெரியவன், நீ சின்னவன், நீ கோயிலுக்குள்ள இருக்கக்கூடாது, நீ வெளியே நிக்கணும்ன்றப்பார். சாமி முன்னால எல்லாரும் சமம். அதுதான் சனாதனத்தை ஒழி. சனாதனம்ன்றது நான் நான் மட்டும்தான் உள்ள இருக்கணும், பூணூல் போட்ட ஐயரு, நான் மட்டும் தான் சாமி கிட்ட இருக்கணும், எல்லாம் வெளியில இருக்கிறான் பாரா சனாதனம். அந்த சனாதனத்தை ஒழிப்பேன். சாமி கிட்ட எல்லாரும் போகணும், கடவுள்கிட்ட எல்லாரும் போகணும், கடவுள்கிட்ட எல்லாரும் போகணும். எல்லாரும் போனோம்னா சனாதனம் ஒழிக்கணும். சனாதனம் ஒழிக்கணும்னா இந்து மதத்தை ஒழிக்கிறோன்றது இல்ல, கடவுளை ஒழிக்கணும்ன்றது இல்ல. எனக்கு மட்டும்தான் கடவுள் சொந்தம், இந்து மத வழிபாடுகள் எனக்கு மட்டும்தான் சொந்தம் இருப்பார், அதை ஒழிக்கிறோம். இந்துவாக இருக்கக்கூடிய எல்லோரும், மேல் ஜாதி கீழ் ஜாதி நடுத்தர ஜாதி சைடு ஜாதி பின்னால ஜாதி நீ சொல்றப்பா, எஃப்சி ஓசி பிசி எஸ்சி எஸ்டின்னு எல்லாரும் ஆல் ஆர் ஈக்குவல், எல்லாரும் ஒண்ணு, எல்லாரும் சாமி கும்பிடலாம், எல்லாரும் கோயிலுக்குள்ள போலாம், எல்லாரும் அர்ச்சகரா வரலாம். அதுதான் சனாதனத்தை ஒழிச்சாதான் இதெல்லாம் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு மாநாடு தான் சனாதனத்தை தேவையில்லை, சனாதனம் ஒழிக்கப்பட்டு கடவுளுக்கு முன்னால் எல்லோரும் சமம். All are equal in front of the God, all are equal. F C O C S C B C S T, all are human beings, we all are Hindus, so we are we all are equal in front of the God. இந்த சனாதனத்தை ஒழிச்சாதான் இது நடக்கும். அதை நடத்தி காட்டோம் நாங்க முருகர் மாநாட்டுல. ஆனா இப்போ நீ நடத்துறது சனாதன மாநாடு, மனுஸ்ருதி மாநாடு, மனு தர்ம மாநாடு, ஆரிய மாநாடு. நீ நடத்துறது ஆரிய மாயா, ஆரிய மாநாடு. முருகன் பேரிலே மதவாதத்தை தூண்டுகிறது bjp சங்கி கூட்டம். அது உண்மையான ஆன்மீக மாநாடு இல்லை, அது ஒரு சங்கிகள் மாநாடு, சங்கிகள் மாநாடு. முருகருக்கு கீழா நீங்க முருகர் பேர்ல மாநாடு நடத்து, நாங்க நடத்த பண்ற மாநாடு திராவிட மாடலர்ஸ், அதுதான் மாநாடு. அதனால அது எச்ச ராஜா சொல்றேன், எங்கன்னா அடிக்கடி உதக எதை வாங்க போற, என்ன சொல்றது, ஜாகிரதையா பார்த்து பேசு. என்ன அதெல்லாம் முதலமைச்சர் தடை விதிக்க பாக்குறாருன்னு சொல்றாரு, அதெல்லாம் தடை எல்லாம் விதிக்க மாட்டாரு. ஆனா நீங்க என்ன கலவரம் பண்ண போறீங்கன்னு தெரியல அங்க, நீங்க என்ன க கலவரம் பண்ண போறீங்கன்னு தெரியல.
முருகருடைய தளபதியாக இருக்கக்கூடிய வீரபாகு தான் வரணும் அங்க உங்களை காப்பாத்துறதுக்கு. அப்படிதான் வீரபாகு வந்தாலும் முதல்ல அம்பு, முதல்ல அடி யார் கூடனா எச்சப்பையன் ராஜா கூட. எனவே சங்கிகள் நடத்துகிற மாநாடு அது, இந்து மதத்தை இழிவுபடுத்துகிற மாநாடு. ஒரு சங்கிகள், அந்த இந்து முன்னணி நடத்துகிற மாநாடு சங்கிகள், சங்கிகள் நடத்துகிற மாநாடு முருகர் மாநாடு. அது சொல்லாதீங்கடா, அது முருகர் மாநாடு இல்ல, அது முருகர் மாநாடு இல்ல, அது மதவாத மாநாடு, சங்கிகள் மாநாடு. இந்த திராவிட மண்ணிலே அமைதி பூங்காவனமாக இருக்கக்கூடிய திராவிட மண்ணிலே மதக்கலவரத்தை தூண்டுகிற மாநாடு நீங்கள் நடத்துகிற சங்கிகள் மாநாடு. அந்த மாநாடு திராவிட மாடல் அரசு நடத்திய முருகர் மாநாடு பழனியிலே, அதுதான் உண்மையான ஆன்மீக மாநாடு, அதுதான் உண்மையான ஆன்மீக மாநாடு. இன்னும் பல மாநாடுகள் நடத்தப்படும் என்று மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இன்னும் பல மாநாடு நடத்தணும்னு சொல்லினேன். அந்த மாநாடு நடக்கட்டும், அதுல என்னென்ன கூத்தெல்லாம் நடக்க போகுது, என்ன சொல்றது, அதுல என்னென்ன கூத்தெல்லாம் நடக்க போகுதுன்றது கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க. எனவே நீங்கள் நடத்துகிற அந்த மதவாத சங்கிகள் மாநாடு, முருகன் பேரில் நீங்க நடத்துகிற மதவாத சங்கிகள் மாநாடு இந்த நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து. ஆனால் இந்த நாட்டு மக்களை இவர்கள் நடத்துகிற அந்த மதவாத சங்கிகள் முருகர் மாநாட்டில் பாதுகாக்கிற பொறுப்பு நமது மாண்புமிகு தலைவர் தளபதியோட தான் இருப்பது என்று தெரிவித்துக் கொண்டு, சங்கிகளா நீங்க நட்டது சங்கி மாநாடுறா, நீங்க நட்டது மதவாத மாநாடுறா, அது ஆன்மீக மாநாடுடா, ஏன்டா முருகன் பேரை கெடுக்கிறீங்க? நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். gudiyattam kumaran.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.